முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனன தத்தன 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 தனன தத்தன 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 தனன தத்தன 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 தனதான. பழமை செப்பி அழைத்து இதமிதத்துடன் முறைமசைக்கு அணைத்து நகக்குறி பட அழுத்தி முகத்தை முகத்து உறவாடி பதறி எச்சிலை இட்டு மறுத்திடு விரவு குத்திர வித்தை விளைப்பவர் பல விதத்திலும் அற்பர் எனச் சொல்லும் மடமாதர் அழித்தொழிற்கு விருப்பொடு நத்திய அசடனை பழி உற்ற அவத்தனை அடைவு கெட்ட புரட்டனை முட்டனை அடியேனை அகில சத்தியும் எட்டுரு சித்தியும் எளிதெனப் பேரு வெட்ட வெளிப்படும் அருணை பொன் பதம் உற்றிட வைப்பதும் ஒரு நாளே. அருண பொன் பதம் உற்றிட வைப்பதும் ஒரு நாளே. குழிவிழிப்பெரு நெட்டலகை திரள் கரணமிட்டு நடித்து அமிதப்படு குளிலியிட்ட களத்தில் எதிர்த்திடும் ஒரு சூரன் குருதி கக்கி அதிர்த்து விழப்பொரு நிசிசரப்படை பொட்டு எல விக்ரம குலிச சத்தியை விட்டு அருள் கெர்ச்சித மயில் வீரா தலை உடுத்த குரத்தி பதத்துணை வருடி வட்ட முகத்து திலத குறி தடவி வெற்றி கதித்த முளைக்குவடு அதன் மீதே தரள பொன்பணி கச்சு விசித்து இரு குலை திருத்தி அருத்தி மிகுத்திடு தனிமலை சிகரத்திடை உற்றருள் பெருமாளே. தனிமலை சிகரத்திடை உற்றருள் பெருமாளே. அகில சத்தியும் எட்டுரு சித்தியும் எளிதெனப் பேரு வெட்ட வெளிப்படும் அருண பொன்பதம் உற்றிட வைப்பதும் ஒரு நாளே. அருண பொன்பதம் உற்றிட வைப்பதும் ஒரு நாளே. முருகா ஒரு நாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.